மகளிர் தின வாழ்த்து. பெண் என்றால் பொன் என்பேன். பெண்ணும் பொன்னும் காலங்கள் செல்ல செல்ல மதிப்பு கூடுமே தவிர மதிப்பு குறையாது. பெண் குழந்தையை பெற்றவனும் பொன்னை சேர்த்தவனும் கவலைப்படுவதில்லை. கடைசி காலத்தில் அவைகள் காப்பாற்றும். கடவுளின் வரம்தான் ஆண் குழந்தை. ஆனால் கடவுளே குழந்தையாக பிறந்தால் அதுதான் பெண் குழந்தை. பெண்ணை மதிக்கும் குடும்பம் நல்லதோர் குடும்பம். பெண்ணை மதிக்கும் குடும்பம் நல்லதோர் குடும்பம். பெண்ணை மிதிக்கும் குடும்பம் அது இருண்ட வீடு. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் என்கிறது குறள். தன் கற்பு வழுவாமல் காத்து தன் கணவனையும் பேணி தகுதி அமைந்த புகழையும் காத்து சோர்வு அடையாதவளே பெண் என்கிறது குறள். ஆம், இப்பெண்கள் தின விழாவில் பெண்களை மானே தேனே பொன்மானே என்றும், பெண்கள் நாட்டின் கண்கள், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்றும், மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றும் கவிதைகள் பாடுவதை நிறுத்துவோம். பெண்கள் ஆண்களுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவற்றையெல்லாம் பெண்களுக்கும் செய்வோம். அதுவே உண்மையான மகளிர் தின வாழ்த்தாக அமையும். எத்தனை பெரியார் வந்தாலும் எத்தனை பாரதி வந்தாலும் பெண்களின் சமையலறை அடிமைத்தனம் ஒழியவில்லையே. அவர்களின் சமையலறை புலம்பல் ஓயவில்லையே. பாலியல் சீண்டல்கள் என்றால் பாதிக்கப்படுபவள் பெண்ணாகத்தானே இருக்கிறாள். கற்பு என்றால் அதை பெண்ணுக்கு மட்டுமே தருகிறோம். பெண்கள் உண்மையில் குடும்பம் முதல் நாடு வரை இடஒதுக்கீடில்லா இடம் பிடிக்க வேண்டும். பெண்களும் சமம் என்று ஆண்கள் கவிதையில் அல்ல, பேச்சில் அல்ல, எழுத்தில் அல்ல, உண்மையான எண்ணத்தில் ஏற்க வேண்டும். ஒவ்வொரு கணவனும் தன் மனைவியை தன்னில் பாதியாக ஏற்கின்ற தினம்தான் உண்மையான மகளிர் தினம். நன்றி.